மாலுமா, மாலுக்கண்ணு, மாலு, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன விசேஷம்? ஆமா, எதுக்காக தோரணம் கட்டுறாங்க?
ஐயோ, உங்களுக்கு ஞானம் தான் இல்ல, கொஞ்சம் ஞாபகமாவது இருக்க கூடாதா? நம்ம வீட்டு சுமங்கலி விரதத்துக்கு உங்க ஃப்ரெண்டு சீதாராமனையும் அவர் மனைவியும் கூப்பிட்டு இருந்தேனே, அது கூட மறந்து போச்சா?
அடடே, ஆமா ஆமா.
இப்ப ஆட்டு தலைய அவங்களும் மறந்துருப்பாங்க, ஞாபகப்படுத்து.
மாமா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நம்ம வீட்டுக்கு வர போறவங்க எல்லாம் பெரிய மனுஷங்க, அவங்களுக்கு சரிசமமா சீதாராமனை உட்கார வைக்கிறது நியாயமான்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க.
இந்த யோசனை அவங்க வீட்டுக்கு போய் செம பிடி பிடிச்சிட்டு வந்தமே அன்னைக்கு இருந்திருக்கணும்.
கரெக்ட். நீங்க போய் அங்க சாப்பிட்டீங்கல்ல, அவங்கள கூட்டி கொண்டாந்து இங்க சாப்பாடு போட்டா தானே கௌரவம். எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு சாயங்காலம் வந்து ஆகணும். இல்ல நான் வாயால பேச மாட்டேன், துப்பாக்கி தான் பேசும்.
ஆட்டு மாமா, அப்படியே சரி. டேய், அன்னைக்கு என் பொண்டாட்டி உங்க வீட்டுக்கு வந்தப்போ நீயும் உன் சம்சாரமும்
என்னடா அவளைய சம்சாரம் சம்சாரம் பலலாம் பேசுறோம். ஆமா,
சரி, உன் சம்சாரமா அடிச்சாலே ஷர்மிலி, நீங்க ரெண்டு பேரும் அவசியம் சுமங்கலி விரதத்துக்கு வீட்டுக்கு வரணும் என் ஒய்ஃப் கூப்பிட்டாலே ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, சொல்லு.
அந்த சுமங்கலி விரதம் இன்னைக்கு தாண்டா. ஆமா, நீயும் உன் பொண்டாட்டியும், நீயும் அந்த பொண்டாட்டியும் கண்டிப்பா 6 மணிக்கு வீட்டுக்கு வரணும்னு எங்க மாமனாரையும் பொண்டாட்டி உத்தரவு போட்டிருக்காங்கடா. சீதாராமா, என்ன காப்பாத்துற. டே டே டே
டேய், ஒண்ணு செய்யட்டுமாடா? உன் வீட்டு விழாக்களுக்கு பண்டிகைகளுக்கு இதுக்கெல்லாம் அவளோட அட்டன் பண்றதுக்கு சௌரியமா பேசாம அவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா?
அருமையான யோசனை, அப்படியே செய்டா. வழுக்கி விழுந்தவளுக்கு வாழ்வு கொடுத்த மாதிரி இருக்கும், ஒரு நண்பனுக்கு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். நான் செஞ்ச தப்பு அடியோட மறைஞ்சு போயிடும்.
அடிச்சன தெரியுமா? அன்னைக்கு அவளை என் பொண்டாட்டின்னு நீ சொன்ன போது நான் பேசாம இருந்ததே தப்பு. மறுபடியும் அதே தப்ப செய்ய சொல்றியா?
சீதாராமா, நீ இதுவரைக்கும் செஞ்ச உதவியை விட இப்ப செய்ய போற உதவிதாண்டா பெரிய உதவி. ஏண்டா நீ அடிக்கடி சொல்வியே, ரமேஷ் நான் உனக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு, அதுதான்டா இது. செய்டா, இனிமே என்னால உனக்கு எந்த விதமான தொந்தரவும் வராது. அப்படி வந்தா ஏண்டா இந்த பையில நீ கண்ணாவிட என்ன கேள்.
டேய், நான் அவளை எங்கேன்றா போய் தேடுவேன்?
கரெக்ட், அந்த புரோக்கர் பையிலையும் கட் பண்ணி விட்டுட்டேன். சீதாராமா, எங்கேயோ மேனகாபுரத்துல இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆளை வச்சு ட்ரை பண்ண. Please please please
டேய் ரமேஷ், நான் தினமும் வடபழனி கோவில், பார்சாதி கோவில், கபாலீஸ்வரர் கோயில் போயிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு நீ என்ன போக சொல்ற இடம் இருக்கே, ஐயோ
காப்பாத்துறாடே.
காப்பாத்துறேன்டா, காப்பாத்துறேன். கடவுள் தாண்டா என்ன காப்பாத்தணும்.
செய்டா.
ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு, என் ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. கொஞ்சம் இரு. ஒரு புடவை கட்டி கூட்டிட்டு வரக்கூடாதா? டேய், அவளை தேடி கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா போச்சு. அவளுக்கு நான் புடவை வேற தேடணுமாடா? சுமங்கலி விரதத்துக்கு கூப்பிட்டியா, ரெக்கார்ட் டான்ஸ் ஆட கூப்பிட்டியா? இப்படி வந்திருக்கிறாளே.
ஏன் எல்லாரும் என்னையே பாக்குறீங்க?
உன் ட்ரெஸ் ரொம்ப லட்சணமா இருக்கு, இப்படி பார்க்காம எப்படி பாக்குறது?
பின்ன இருக்காதா? அமிஞ்சிக்கர அவிநாசிலிங்க செட்டியார் ஸ்பெஷலா ஆர்டர் கொடுத்து ஆசையா எனக்கு தைச்சு கொடுத்ததாச்சே.
அமைஞ்சிக்கிற அவிநாசிலிங்கம் செட்டியாரா?
ஆமா, அவர் யாருன்னா அவர் என் ஒய்ஃபோட ஒண்ணு விட்ட சித்தப்பா.
ஓஹோ, சரி, பொம்பளை எல்லாம் போய் சாமி கும்பிடுங்க. சரிங்க. நீயா மாப்பிள்ள இரு, நீ போலியா?
ஆஹா, எனக்கு ஆம்பளையோட இருக்கிறது தான் பிடிக்கும்.
ஐயோ,
அது சார், அது ஆம்பளைன்னு சொல்றது என்ன, எங்க பக்கம் ஆம்பளை ஆனா ஆம்பளை தான் சொல்லுவாங்க. அதுக்கு என் கூட இருக்கத்தான் பிடிக்கும்.
ஏம்மா, உன் ஆம்பளையான நான் பத்திரமா பாதுகாத்துக்கிறேன், நீ போய் சாமியை கும்பிடு. என்ன சொன்னா கேக்குறான்.
யாராவது ஒரு பாட்டு பாடுங்களேன்.
எனக்கு வெறும் பாட்டுன்னா பாட வராது, ஆடிக்கிட்டே பாட சொன்னா ஆடுவேன் பாடுவேன்.
இது பூஜை அறை, டான்ஸ் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், பாட தெரிஞ்சா பாடுங்க.
நீங்க எவ்வளவு தூரம் கேட்கறதுனால பாடினா என்ன, பாடி பாக்கட்டுமா?
பாடுங்க.
பாடட்டுமா? இரவினில் இரவினில் ஆட்டம், இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், இதுதான் எங்கள் உலகம்,
இத வந்துடுறேன்.
இதுதான் எங்கள் உலகம். ஏமா இது என்ன பாட்டு? நவராத்திரி பாட்டு. நவராத்திரி பாட்டு.
ஏ, நவராத்திரி பாட்டு. எங்க வீட்டுல கொலு வச்சா 9 நாள் என் ஒய்ஃப் இதைத்தான் பாடுவா. நல்ல பக்தி பாட்டு. வச்சுட்ட அப்புறம் பாட சொல்றேன். வாங்க சாப்பிட போலாம், சாப்பிட போலாம்.
ஐய, இன்னைக்கு சைவ சாப்பாடு தானா? நான் மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 எல்லாம் கிடைக்கணும் ஆசையா வந்தேன். வெறும் பருப்பு சாம்பார்.
என் ஒய்ஃப் எப்பவுமே திடீர்னு ஜோக் அடிப்பா. இதுவும் ஜோக்கு தான்.
தக்காளி சூப் A1. சீனிவாசனோட சைனீஸ் ஹோட்டல்ல சாப்பிட்ட சிக்கன் சூப் மாதிரியே இருக்கு.
சீனிவாசனா?
எஸ், சீனிவாசன், சீனிவாசன் என் ஒய்ஃபோட ஒண்ணு விட்ட அண்ணன்.
வத்த குழம்பு ரொம்ப பிரமாதம். பென்சிலா சேட்டோட பிலால் ஹோட்டல்ல சாப்பிட்ட பாயா பக்கத்துல கூட நிக்க முடியாது.
பன்சிலால் சேட்டா?
பன்சிலால் சேட்டு அவர் மார்வாடியா இருந்தாலும் ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. என் ஒய்ஃப அவன் சின்ன குழந்தையா இருந்தபோது தோல்ல தூக்கி வச்சுட்டு கொஞ்சுவாரு.
இப்ப எப்படி தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம்
அதே மாதிரிதான் ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்ல வந்தேன்.
கட்லெட் ரொம்ப நல்லா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு.
காதர் பாயோட சாப்பிட்ட விரால் மீன் வறுவல் மாதிரியே இருக்கு.
காதர் பாய்
காதர் பாய் உன் ஒய்ஃபுக்கு கசாப்பு கொடுக்குறவரா?
இல்ல சார், அவர் என் ஒய்ஃபுக்கு அது இல்ல சார்.
பொண்ணு விட்டவரா? அது ஒன்னதான் நீ விட்டுற அடிக்கடி.
ஆமா சார்.
ஏம்மா, நீ எதுக்கு எடுத்தாலும் ஹோட்டலே உதாரணம் காட்டுறிய, உன் வீட்டுல சமைக்கிறதே இல்லையா?
வீட்டுல சமைச்சா மட்டும் எங்க சார் சாப்பிட முடியுது? பாதி நாள் ஹோட்டலையே கழிஞ்சிடுது.
விளக்கம் கொடுப்பிய கூட.
ஆமா சார், அந்த Geetha hotel, Seetha hotel, Woodlands hotel, Woodlands hotel, இதெல்லாம் என் ஒய்ஃப் டெலிபோன் ஆபரேட்டரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்ப இல்ல.
இப்ப என்ன பண்றா?
என்ன ஆபரேட் பண்ணிட்டு இருக்கா.
ஏதாவது பண்ண வேண்டியது தானே.
இந்த பொரியல்.
ஆமா, இந்த ஜோக் இப்ப வேணாம், நாங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிறோம், அப்புறம் அடி ஜோக்.
வாங்க வாங்க, எல்லாரும் குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.
போட்டோ
நில்லுங்க நில்லுங்க
நில்லுங்க,
நீ வந்து ஸ்ரீ
நான்
அட உன் பொண்டாட்டி பக்கத்துல போ. இந்த பக்கம் எடுக்கிறாங்க, மோத்த காட்டு.
இந்த பணம் ஆள விடு.
இத பாருங்க, எங்க வீட்டுல படுத்தா எனக்கு தூக்கம் வராது. நான் உங்களோட தான் தங்க போறேன்.
அம்மா தாய, உன் சங்காத்தமே வேணா, நடைய கட்டு.
என்ன சீதாராமா, என்ன உங்களுக்குள்ள கஷமுஷா?
ஒண்ணும் இல்லைங்க, வரும்போதே ஸ்கூட்டர் மக்கர் பண்ணிச்சு. போற வழியில ஏதாவது தகராறு பண்ணிச்சதா என்னன்னு கேட்டேன். அது தப்பா?
தப்பு இல்லையே.
ஸ்கூட்டர் ஒண்ணு ரிப்பேர் சரியா இருக்கு.
பாரு, பொய் சொல்லாத. நீ லேட்டா வர்றதுக்கு காரணமே ஸ்கூட்டர் ரிப்பேர் தானே சொன்ன.
அது
இதெல்லாம் அது இதுன்னு முழுங்காத. உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு என் ரூமை தர்றேன், தங்கி காலையில போங்க. வாங்க.
வேணாம் சார்,
முதலாளியே சொல்லியாச்சு, அப்புறம் என்ன? வாங்க வாங்க
சார்
போங்களேன்.
டேய், உள்ள போய் என்னடா செய்யறது? அட்ஜஸ்ட் பண்ணிட ப்ளீஸ்.
போங்க.
வாங்க.
Okay, good night daddy.
மாப்பிள, மணி 8ஆவது போயேன்.
ஆகட்டும் மாமா, அப்படியே செய்யறேன்.
இங்கேயா இதெல்லாம் போயா?
Good night.
அது அது தான் சில்லறத்தனமா இருக்கே தவிர பொண்ணு ரொக்கமா தான்.
அப்பா, நான் என்ன தப்பா சொல்லுவேன்? நடக்க கூடாது நடந்துருச்சுப்பா.
தங்கா, என் நாக்கு கூட கருத்து போச்சுடி. போயிடுவான்னு சொன்ன பொட்டுன்னு போயிட்டான்.
மீனா, மீனா, அம்மா அழாதம்மா. என் கண்ணு ராஜாத்தி, அழாதடி. நம்ம எதிர்பார்த்தது தானமா நடந்திருக்குது. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும்
மாண்டார் வருவரோ மாநில தீர்னு உங்க அம்மா சொல்ல ஆசைப்படுறாமா. என்னம்மா பண்றது?
அவர் இன்னும் சாகலப்பா.
உயிர் ஊசலாடுதா? 1 மணி 2 மணி முன்ன பின்ன ஆனாலும் கண்டிப்பா போயிடுவாமா.
ஆமாம்மா, சொன்னா சொன்ன நேரத்துக்கு போக அவன் என்ன ஊருக்கா போறான்? இந்த உலகத்தை விட்டே போறவன் இல்லையா? கொஞ்சம் முன்ன பின்னதாம்மா ஆகும். அம்மா, நான் சொல்றத முழுசா கேட்காம உளறாதீங்க. அந்த ராமனுக்கு பிளட் கேன்சரே இல்லையா?
பிளட் கேன்சர் இல்லைன்னா என்னம்மா, பிரெயின் கேன்சரா இருக்கும், ஹார்ட் கேன்சரா இருக்கும், வயிறு கேன்சரா இருக்கும், எப்படியோ கேன்சர் கேன்சர் தானம்மா.
அப்பா, அவருக்கு கேன்சரே இல்ல.
கேன்சரே இல்லையா?
எப்ப கேன்சல் ஆச்சு?
இப்பதான் ஜஸ்ட் now வந்துப்பா வந்து டாக்டர் வேற யாரோ ஒருத்தர் சொன்னதை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இத்தனை நாள இவரை கட்டிக்கிட்டு அழுதேன்.
அடி பாவி மாமா,
மகளே,
இப்படி ஏமாந்துட்டோங்கிற துக்கம் தாங்க முடியாம தான் நான் அழுதேன். நீங்க என்னடா
ஐயோ என் தலையில மண்ணை வாரி போட்டுட்டியே. அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் நான் என்னடி பதில் சொல்லுவேன்?
தெருவுல போற நான் வீட்டுல கூட்டு வந்து வச்சு விருந்து போட்டு பிக்னிக் கூட்டு போய் இல்லாத செலவையெல்லாம் இழுத்து வச்சுட்டு இப்ப குண்டா தூக்கி போடுறியே.
அப்பா
கொஞ்சிரியா?
கொஞ்சிரியா?
அப்பா அப்பா அப்பா, இது எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் ஒரு நல்ல யோசனை சொன்னாரு.
என்ன
என்ன
வந்துமா வந்துப்பா, நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு சொன்னாரு.
என்னது, கருமாதி செய்யலாமான்னு காத்துக்கிட்டு இருந்த ஒருத்தருக்கு கல்யாணமா பண்ணி வைக்க சொல்ற?
வேற வழியே இல்லப்பா. அவரு சாகத்தானே போறாருன்னு நினைச்சு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்தாத இடமே இல்லை. அதனால நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
என்னங்க யோசனை பண்ணி பார்த்தா எனக்கு இதுதாங்க நியாயமா படுது.
தங்கம்,
ஏமாந்தது ஏமாந்துட்டோம்.
ஒரேடியா ஏமாந்தடலாங்கிறியா? செய்வோம்.
அப்பா, வர தீபாவளிக்கு அவங்க அம்மா அப்பா ஊர்ல இருந்து வராங்களா, நம்ம எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிட்டுருக்காரு. அதனால அன்னைக்கே எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம்ப்பா.